எல்லாருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருப்போம். எல்லாருமே வந்து ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வீடியோ வரும். அது கிட்டத்தட்ட வந்து பொய் கிடையாது, உண்மை. ஆனாலுமே இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக என்னை பின்தொடரக்கூடிய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு வந்து திடுதிப்புன்னு ஏதோ மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வேதனையிலையோ ஏதோ ஒரு ஆதங்கத்துலேயோ நம்ம ஒரு பேசிட்ட மாதிரி எனக்குள்ளேயே நான் நிறைய ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஒரே ஒரு விஷயந்தான், முகம் தெரியக்கூடிய ஒரு நபர், அதாவது நான் என்ன தினமும் என் குரலை கேட்டுட்ருக்கீங்க, எனக்கு கமெண்டு பண்ணுறீங்க, எனக்கு லைக்ஸ், நான் இப்போவும் சொல்கிறேன் இம்பார்ட்டண்ட். எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ் தான். நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கக்கூடிய கேள்விகளாக இருக்கட்டும், கமெண்ட்ஸை நான் படிப்பேன். எல்லா கமெண்ட்ஸையும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிப்பேன். ஏதாவது யாராவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கேள்வி கேட்குறாங்களா, நம்மளோட நாலேஜை நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்காக ஏதாவது கேள்வி கேட்பாங்களா அப்படின்ட்டு சில சில பேர் திட்டுவாங்க. அந்த திட்டினதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம். ஸோ இப்படி அது ஒரு அது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. கமெண்ட் செக்ஷனில் வந்து யாராவது ஒரு சேட்டை மார்க் பண்ணி இந்த இடத்துல இந்த ஏரியாவில் இருக்குது, நம்ம ஏன் அந்த இடத்த பார்க்க தவறிட்டோம், இவங்க கவனிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு அதில் மெயில் ஐடி பேர் ஏதோ ஒரு அந்த கமெண்ட் பண்ணவங்களோட பேர் வரும். இந்த நண்பர் வந்து இந்த இடத்துல கவனிச்சிருக்காரு, ஓகே நம்ம இந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து அதை வந்து ஒரு டீச் பண்ணியிருக்கோம், இவங்க லாஸ் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக ஏதோ ஒன்று விஷயத்தை தேடுறாங்க. ஏன்னா ஃப்ராங்காக இப்போ நான் ஒரு ஜாயின் பட்டனில் போய் ஜாயின் பண்ணுங்க, இதை ஜாயின் பண்ணி பண்ணவங்களுக்கு ப்ரைவேட்டாக நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக கோவமாக இருக்கும். சில பேர் வந்து இது நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா ஒரு கணிப்பை வந்து ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் பேர் பார்க்கும்போது அந்த கணிப்பு ஃப்ளாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எப்படியாவது ஒரு இடத்துல ஃப்ளாப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது வந்து இன்றைக்கி ஒரு பர்டிகுலர் கணிப்பு சொல்கிறேன். இது கேரளா சுற்றி இருக்கக்கூடிய அனைவருமே, அதாவது ஒரு ரிசல்ட் முடிஞ்சாலும் மறுநாள் டிக்கெட்டை வாங்கி வச்சு இந்த டிக்கெட்டில் இருக்க நம்பர் நாளைக்காவது வராதா, இப்போது காருண்யா ப்ளஸ் முடியும் போதே காருண்யா டிக்கெட்டை வாங்கும் போதே நிர்மல் டிக்கெட்டையும் சேர்த்து வாங்கிடுவாங்க. நிர்மல் டிக்கெட்டையும் சேர்த்து வாங்கும் போது காருண்யா மறுபடியும் சனிக்கிழமை காருண்யா கம்பெனி, அக்ஷயா கம்பெனி, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கேரளாவில் எந்த ஏரியா இருந்தாலும் சரி, எந்த கடையில் இருந்தாலும் சரி, அது தெருக்களிலே வந்து டிக்கெட் விற்கும் போது அடிஷ்னலாக வந்து இந்த நம்பர் கிடச்சிதுன்னா வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி கேரளாவில் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் ஒரு சின்ன இம்பார்ட்டன்ட் நியூஸு. ஸோ உங்களோட டிக்கெட் செலெக்ஷன் எப்படி இருக்க போகுது, எப்படி நீங்கள் டிக்கெட் செலெக்ஷன் பண்ணுறீங்க, எப்படி பண்ணணும் அப்படின்றது சின்ன ஒரு அட்வைஸாக ஒரு சின்ன ஒரு கணிப்பை நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணிக்கிங்க. அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, கேரளாக்குள்ளே இருக்க எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, மெயினானது திருவனந்தபுரமாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப உள்ளே இருக்கக்கூடிய எர்ணாகுளம், ரொம்ப சில கிராமங்களாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் டிக்கெட் எடுங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து அங்கே வாழக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, மலையாள தேச மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு ஐடியா, ஒரு சின்ன ஒரு க்ளூ, நம் கெஸ்ஸிங்னு வச்சிங்களேன். ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும், அந்த நீங்கள் நாற்பது ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கி அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு எண்பது லட்சம் இல்லை எழுபத்தஞ்சி லட்சம் அந்த மாதிரி உங்களுக்கு பரிசு வந்து ஒரே ப்ரைஸோடு போயிடாது, ஓகேங்களா? எட்டாவது குழுக்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா first prize, second prize, third prize, fourth prize, சில பெரிய பெரிய company win win fifty fifty இது போல் பெரிய கம்பெனிக்கெலாம் நடத்தும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்டு ப்ரைஸ், ஃபோர்த்து எது வந்தாலும் நாற்பது ரூபாவில் வந்து மினிமம் நூறுரூபாவாவது எங்கேயாவது கிடைக்கிற மாதிரி ஒரு நம்பரை நான் எடு எப்படி எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் லாங்குவேஜ் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய அவர்கள் பக்கத்தில் யாராவது அவங்களுக்கு புரியும் அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறங்க, சரியா? ஒரு கணிப்பு நம்ம எதுலேருந்து ஆரம்பித்தோம், அந்த ஜாயிண்ட் பட்டன், ஓகேங்களா? அந்த ஜாயிண்ட்டு. ஸோ நம்ம என்னோடய ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய ரெகுலர் சப்ஸ்கிரைபர் உங்கள் யாரையும் நான் விட மாட்டேன். ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட் கணிப்பு, இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸு கணிப்பு, இந்த மாதிரி வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணலாம், எந்த நம்பரை வந்து எந்த டேட்டுக்குள்ளே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத கணிப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக ஜாயின் பட்டனில் இருக்கவங்களுக்கு தான் போடுவேன், ஓகேங்களா? இது வந்து நான் நான் வந்து உழைக்கிறேன், உழைப்புக்கு தகுந்த ஊதியம் மாதிரி அது வந்து யூடியூப்பாக பார்த்து எனக்கு அவங்க குறிப்பிட்ட பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஜாயிண்ட்லேருந்து அது வந்து டாலர்ஸாக தான் கன்வெர்ட் ஆகும், ஓகேங்களா? அதில் மினிமம்லேருந்து மேக்ஸிமம் இருக்க இருக்குது. ஸோ அதை படித்து பார்த்துட்டு எப்படி வந்து ஜாயின் பண்ணணுன்றதுக்கான வீடியோ எக்கச்சக்கமாக எவ்வளோ பேர் நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஒரு ஜாயிண்ட்டில் ஒரு யூடியூப்பில் ஜாயின் ஆகணும் அப்படின்னா எப்படி அப்படின்ட்டு. ஸோ அதை தெரிஞ்சுக்கிங்க. ப்ரைவேட்டாக போடக்கூடிய எத்தனை வீடியோ வந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு மூணு வீடியோ வந்தாலும் உங்களுக்கு இந்த சேட்லேருந்து இப்படி தான் எடுக்கணும் கண்டிப்பாக. அதான் ட்ரிக்ஸு எல்லாமே, tricks, formula, method, following number ten to twenty, twenty to thirty, zero, அதாவது ஒன்று டு டென்னு, இதில் எந்த ஒரு ட்ரிக்ஸு கணிப்பாக இருந்தாலும் ஜாயிண்ட்டில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் போகும். ஸோ காமனாக வரக்கூடிய ஒரு வீடியோ, இப்போ இன்றைக்கி போடக்கூடிய வீடியோ மாதிரி அது காமனாக எப்போவுமே வந்துடுற மாதிரி வந்துடும். ஸோ ஜாயிண்ட்டில் இருக்கவங்க என்ன பண்ணணும், காமனாக பார்க்கக்கூடியவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காமனாக பார்க்கக்கூடியவங்களுக்கும் நல்லா கணிப்பு தான் எடுத்துருவேன். ஜாயிண்ட்டில் இருக்கவங்களுக்கு ஜாயின் பண்ணி நம்ம மெம்பர்ஷிப் ஆன நண்பர்களுக்கு நான் இதில் சொல்லக்கூடிய வீடியோவில் என்ன சொல்லிட்டனோ அதை வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஜாயிண்ட்லலாம் அந்த மெம்பர்ஷிப்புக்கு போடக்கூடிய வீடியோவில் என்ன சொல்கிறேன்னு பார்த்து அதையும் இதையும் மேட்ச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் அச்சீவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றது இந்த வீடியோ மூலம் சொல்கிறேன். ஆல்ரெடி வந்து எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. என்னால் வின்னிங் எடுத்து கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதான்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து ஃபோர் டிஜிட் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஃபோர் டிஜிட்டு ஒரு வின்னிங் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் நம்பிக்கை வந்துடும். அதுவும் நான் முதல் முறையாக நான் சொல்லலை, உங்களுக்கு நான் ஃபோர் டிஜிட் வின்னிங் எடுத்து தருவேன், என் சேனல் மூலமாக எடுத்து தருவேன்ட்டு ஃபஸ்ட் டைமாக சொல்லலை. ஆல்ரெடி பண்ணி அதையும் அதையும் நான் வந்து சக்ஸஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்படி தான் இந்த மாதிரி ஒரு சேட்லேருந்து பார்த்து நம்ம கணிப்பெடுக்கணும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், யாரையும் நம்ப வேண்டாம், எதுக்காகவும் நம்ப வேண்டாம். கணிப்பு எடுத்து கொடுக்குறது ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி தான். உங்களுக்கான பாதையை நீங்கள் தான் உருவாக்கணும். என்னோடய பாதையிலே வந்து நான் கொடுக்கக்கூடியதையே நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு லட்சிய பாதையை உங்களால் அடைய முடியாது. ஒரு வாய்ப்பு கிடைக்கும் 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 கிடைக்கும்னு காத்துட்டு இருந்தால் வாய்ப்பு கிடைக்காது. அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கிங்க. இந்த மாதிரி ஒரு சேட்டை பார்த்து, சேட்டில் இருக்கிற க்ளூ நம்பரை பார்த்து, சேட்டில் இருக்கக்கூடிய மெத்தட் என்ன மெத்தடோ அதைத்தான் நீங்கள் பண்ணணுமே தவிர எங்கேயும் போயிட்டு பணத்தை முன்னாடியாகவே கொடுத்து ரெண்டாயிரமோ மூவாயிரமோ கொடுத்து, இல்லை உங்ககிட்ட கேட்பாங்க அந்த மாதிரி வந்து நான் ஒரு போர்டுக்கு மூணு நம்பர் தரேன், ஏபிபிசி ஒரு மூணு நம்பர் தரேன், த்ரீ டிஜிட்டு ஒரு பத்து நம்பர் தரேன், நாலு நம்பர் நாலு நம்பர் தரேன், எனக்கு ஆஃப்டர் வின்னிங் ரெண்டாயிரரூபா கொடுங்க, மூணாயிரரூபா கொடுங்க. அப்போ அவங்க தான் நல்லவங்களா? அந்த மாதிரி கேட்கக்கூடியவங்க தான் நல்லவங்களா? ஒரு கஷ்டப்பட்டு கணிப்புன்றது இப்படி தான் எடுக்கணும், இந்த மெத்தடில் தான் எடுக்கணும், இப்படி தான் வருது அப்படின்னு வந்தும் காமிச்சிருக்கேன், ப்ரூவ் பண்ணியும் காமிச்சிருக்கேன். அந்த ஐநூற்றி தொண்ணூற்றேழு பாக்ஸ் எல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு கணிப்பு தான். அது ஒரே ஒரு சிங்கிள் செட். அந்த மாதிரி வா மாதத்துலேயோ இல்லை வாரத்துலேயோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ மூணு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ ஏதோ ஒரு நாள் வரும்போது நான் கொடுப்பேன். அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நல்லா கவனித்து பாருங்கள், ஆல் போர்டு நம்பர் கொடுக்கும்போது அதுக்கு நான் பர்சன்டேஜ் வச்சு சொல்லுவேன். ஆனால் அன்றைக்கி கண்டிப்பாக வந்துடும். பர்சன்டேஜ் வச்சு சொல்லாத அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். ஸோ நான் என்ன உங்களுக்கு ஜெனூனாக, என்ன உங்களுக்கு நேர்மையாக என்ன விஷயத்த எந்த கணிப்பை எடுத்து கொடுக்கணுமோ அதை எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் எல்லார் கணிப்பையும் பார்த்துட்டு எல்லா சேனலையும் பார்த்துட்டு, நான் என்ன சொல்கிறேன், என்னோடய சேனல் இந்த Helping Hands channel மட்டும்தான் பார்க்கணுன்னு கிடையாது. ஏதாவது ஒரு ரெண்டு சேனலை மட்டும் மெயினில் வச்சுக்கிறேங்க. எல்லாத்தையும் போட்டு லாஸ் ஆகிட்டு எனக்கு கமிட்மெண்ட் அதிகமாகிடுச்சு, கடன் தொல்லை அதிகமாகிடுச்சின்னு சொல்கிறத விட சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கான பாதையை நீங்களே உருவாக்கிங்க. யாரையுமே நம்பாதீங்க. ஜஸ்ட்டு வந்து காதால் கேட்குறோமா, அதை வந்து நல்லதாக இருந்தால் எடுத்துக்கணும், கெட்டதாக இருந்தால் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். அதுலேருந்து முக்கியமான நல்ல கருத்துக்களை எடுத்துக்குங்க. எந்த மாதிரி கணிப்பு எடுக்க சொல்கிறாங்கன்னு எடுத்துக்கங்க. இப்போ நீங்கள் எந்த ஒரு சேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு டேட் நான் சொன்னா இல்லையான்னு தெரில, ஏதோ ஆவேசமாக பேசிட்டேன். ஸோ ஜாயினில் வரக்கூடிய மெம்பர்ஸுக்கு கண்டிப்பாக ரெண்டு மூணு வீடியோவில் எக்ஸ்பிளைன் எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி டைரெக்டாக பண்ணுவேன், இல்லை லைவில் வந்து பண்ணுவேன், இல்லை லைவ் கணிப்பு வந்து ரெண்டு ரெண்டு முப்பத்தஞ்சுக்கோ, இல்லை டைம் உங்களுக்கு இருந்தால் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கோ, இல்லை மிஷின் நம்பர் வச்சோ, இல்லை சில கணிப்பெல்லாம் வச்சு உங்களுக்கு கணிப்பு எடுத்து கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் வந்து மெம்பர்ஷிப்புக்கு போடுவேன். ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய என்னை நம்பி ஃபாலோ பண்ணிகிட்ருக்க நண்பர்கள் அனைவருக்கும் நான் இன்றைக்கி கொஞ்சம் ஆவேசமாக காலையில் பேசின வீடியோவில் பேசியிருப்பேன். அதெல்லாம் வந்து எதனால் பேசியிருப்பேன்றது உங்களுக்கு தெரியும். அவ்வளவும் வந்து பண கஷ்டத்தால் தான் மட்டும்தான் நான் பேசினேனே தவிர மற்றபடி இல்லை. இத்தனை வருஷம் அஞ்சு வருஷம் வீடியோ போட்டு அஞ்சு வருஷத்துலையுமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். வின்னிங் வந்தால் உங்களால் முடிஞ்சது உங்களோட பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றோருக்கு உதவி பண்ணு. இதை யாராவது மறுக்க முடியுமா? எத்தனை வருஷம் நான் இந்த வீடியோவை போட்டேன், எத்தனை வருஷம் நான் இந்த விஷயத்த சொன்னேன். ஆனால் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் வீடியோ போட்டதுக்காக ராங் கமெண்ட்ஸு நிறைய வந்துட்டுருக்கு. அப்போ எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். கஷ்டத்தில் இருக்கிறதால தான். அதாவது ஒருத்தர் சொன்னார், அதை நீங்களே பயன்படுத்தி நீங்களே வந்து வாங்கியிருக்கிறத. நான் பயன்படுத்தியிருந்தாலும் நான் வாங்கிறதுக்கு நான் பயன்படுத்தலை. அன்றைக்கி நான் சொல்லிட்டேன், அன்றைக்கி அந்த நாளைக்கு நான் ஒரு நாள் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்கிட்ட நான் காசு கேட்டேன். இரநூறுபா இரநூறுபா நான் கேட்டேன். அது தெரியும், மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன விஷயம் நான் அவங்கக்கிட்ட கேட்டேனா இல்லையான்ற விஷயம் தெரியும். அப்போ எப்படி என்னால் அன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்க முடியும்? ஸோ அதனால் சொல்கிறேன், ஒரு தேவை இருக்கும்போது தான் அடுத்தவங்கள எதிர்பார்த்து நம்ம நிற்கிறோம். ஒரு தேவையே இல்லைன்னா யாரையும் எதையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, ஓகே, இருக்கிறது போகிறதெல்லாம் போகட்டும். மெம்பர்ஷிப்பாக இருக்கிறவங்களுக்கு அடிஷ்னலாக வீடியோ வரும், அடிஷ்னலாக கணிப்புகள் வரும். ஸோ ரெகுலராக பார்க்கக்கூடியவங்களுக்கு தினமும் போடக்கூடிய ஒரு வீடியோ வந்துடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா, இந்த பேட்டர்னில் இப்போ இரநூத்தி ஐம்பத்தி மூணு, ஓகேங்களா? இரநூத்தி ஐம்பத்தி மூணு, ஓகேங்களா? இரநூத்தி ஐம்பத்தி மூணு க்ளூ நம்பராக எடுத்துக்கிறேன். கீழே வந்து நைன் ஃபைவ் செவன் வந்து க்ளூ நம்பராக எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஸ்பெஷலாக இதில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மேலே அஞ்சு கீழே அஞ்சு. ஓகேங்களா? மேலே ஐந்து கீழே ஐந்து. இதை பாருங்கள், இங்கே இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று மறையாமல் அளவுக்கு நான் கொடுக்குறேன். மேலே அஞ்சு கீழே அஞ்சு. இங்கே இருக்கிற பேட்டர்ன் எல்லாமே அப்படி தான் எடுத்துருக்கேன். இந்த பேட்டர்னை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு, ஓகேங்களா? ஐம்பத்தி மூணுக்கு நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி ஏழுக்கு நாற்பத்தி ஏழு. இது வந்து மெயின், ஓகேங்களா? மெயினான கணிப்பு, ஓகேங்களா? இது வந்து இந்த பர்டிகுலரில் இருக்கிறது வந்து மெயினான கணிப்பு. அப்போது இதை வந்து நான் லாஸ்ட்டாக இதை பற்றின விளக்கங்கள் நான் லாஸ்ட்டாக தரேன். இது வந்து இம்பார்ட்டன்ட், இம்பார்ட்டன்ட்லையும் சிங்கிள் ஷாட் மெயினானது. ஸோ இந்த பக்கம் இருக்கக்கூடிய நம்ம ரூட்டு பேட்டர்ன்லாம் பார்த்துட்டு நம்ம கணிப்புக்குள்ளார வரோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு, ஓகேங்களா? டாப்பில் ஐம்பத்தி மூணுக்கு ஐம்பத்தி நாலு, டவுனில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழுக்கு அறுபத்தி ஏழு. இதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து ஒன்று ப்ளஸில் போயிருக்கா. அதை கிளியராக சொல்கிறேன் உங்களுக்கு. க்ளூ நம்பர் எப்படி எடுக்கிறது. இப்போ இதுக்கும் இதுக்கும் இங்கே அழிஞ்சிருது. அழிஞ்சிட்டா ஏதாவது ஒரு நம்பர் வந்தால் கூட நாளைக்கு நம்மளால் காட்ட முடியாது. ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, ஓகேங்களா? ப்ளஸ்ஸு மைனஸ், இதை நோட் பண்ணுங்கள். அதேமாதிரி டவுனில் பாருங்கள், மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? எப்படி எவ்வளோ கச்சிதமாக ஒரு பேட்டர்ன் வந்து உங்களுக்கு மார்க்கிங் ஆகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு அறுபத்தி ஏழு. அப்போது நாளைக்கு ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட்டு கண்டிப்பாக இதில் நடக்கும் அப்படின்றது தான் என்னோடய நம்பிக்கை. அதனால தான் நான் வீடியோ போடுறேன், எடுத்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அட்லீஸ்ட் வந்து ஏதாவது ஒன்று கிடச்சிதுன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அஞ்சு, இங்கே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அஞ்சுக்கு அஞ்சுக்கு அஞ்சு, இங்கே பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அஞ்சு. ஓகேங்களா? ஆறுக்கு அஞ்சு. சரியா? இப்போ நம்ம வந்து கீழே இருந்து போகலாம், டிகிரி சைடில் போகலாம். அப்போது இங்கே வந்து ஒரு கணிப்பை வந்து கீழேருந்து மேல் வரிசையில் போகுது அப்படின்னும் போது செவன் செவன் ஃபைவ் செவன், இங்கே வந்து செவன் ஃபைவ் செவன் த்ரீ. ஓகேங்களா? கீழே இருந்து மேலே போகிறதால செவன் ஃபைவ் செவன் த்ரீ. அப்போ இது பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் ஜீரோ ஃபைவ். ஓகேங்களா? அடுத்தது இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நைன் எயிட் ஃபோர் ஃபைவ். அப்போ இதையும் கீழே இருந்து மேலே நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ண போகிறீங்க. அதாவது நைன் காமனாக வச்சுட்டு எயிட் ஃபைவ் ஃபோர், அப்போ நைன் காமன். திருப்பியும் nine five eight four nine common. திருப்பியும் நைனு ஃபைவ் ஃபோரு எயிட்டு, அப்போ நைன் காமன். அகெயின் வந்து அகெயின் வந்து eight eight four five eight nine common, nine four eight five. இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத வந்து நான் இங்கே டைப் பண்ணிட்டேன். ஸோ அடிஷ்னலாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபைவ் த்ரீ. ஓகேங்களா? Seven five three two five zero five. ஓகேங்களா? இது அப்போ நம்மளுக்கு நாளைக்கு ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு அஞ்சு அஞ்சு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை பவரில் யூஸ் பண்ணால் தான் ஜீரோ. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுங்க, பவரில் யூஸ் பண்ணால் ஜீரோ. ஓகேங்களா? அஞ்சு. அப்போது பெஸ்ட்டு பேர் பெஸ்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா எயிட் ஃபோர் எயிட் ஃபைவ். ஓகேங்களா? Eight four eight five forty five five four அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் மூணாவதாக டைப் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்லேருந்து பக்காவாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா யோ யோசிங்க, யோசிச்சுட்டு டிசைட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்புக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்காது. மெம்பர்ஷிப்பாக இருந்தால் நான் அடிஷ்னலாக ஏதாவது க்ளூ கிடச்சிதுன்னா எடுத்து ஃபோர் டிஜிட்டுக்கான குயிக்லி வின்னிங் அதில் வரா மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நார்மலாக நான் போடக்கூடிய வீடியோ நார்மலாக வந்துகிட்டே தான் இருக்கும். எதுவோ ஒன்று டிசைட் பண்ணி யோசித்து கமெண்ட் செக்ஷனில் பதில் போடுங்க. நன்றி, வணக்கம்.